அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் மீனராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் மீனராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக மீனராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் அற்புதமான ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு தெய்வ வழிபாடுகளில் ஈடுபட்டு நிம்மதி பெறுவீங்க. இல்லத்தரசிகளுக்கு பொன் பொருள் சேர்க்கை ஏற்படலாம். உங்களுக்கு திட்டமிட்ட நன்மைகள் கிடைக்க பெறக்கூடியதாகவும் தனியார் உத்தியோகர்கள் உயர் அதிகாரிகள் மூலம் பல நன்மைகள் கிடைக்க பெறுவாங்க. ரியல் எஸ்டேட் துறையில் அடுக்குமாடி குடியிருப்பு திட்டங்களை தொடங்கி முதலீடு நீங்கள் செய்யலாம். ஷேர் மார்க்கெட் பிரிவிலும் வேளாண் உற்பத்தி, இயற்கை எரிவாயு நிறுவன பங்குகளில் ஆதாயம் பெறுவீங்க. பள்ளி கல்லூரி மாணவர்கள் அரசு போட்டித் தேர்வுகளை எழுத ஆலோசனை பெறுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் காய்ச்சல், சளி, மனக்குழப்பம் ஆகியவை ஏற்பட்டு விலகும். உறவினர்கள் வீட்டுக்கு குழந்தைகள் பரிசு பொருட்களை தருவதும், அது மட்டும் இல்லாமல் கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு வெண்பொருள் பிரசாதமாக அளிப்பதன் மூலம் உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக மீன ராசியில் பிறந்தவர்களுக்கு சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு அற்புதமான ஒரு மாற்றத்தை தரக்கூடியவராக அமைஞ்சிருக்காரு. இரண்டாம் இடத்துல சூரிய பகவான் அமர்ந்திருக்காரு. அரசாங்க காரியங்கள்ல எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதிகாரிகளால் தொல்லைகள் உண்டாகலாம். வீண் அலைச்சலால் பண விரயம் ஏற்படும். வெளியில் அதிக சிரமங்கள் இருந்தாலுமே குடும்பத்துல உதவியும் ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. செவ்வாய் ஐந்தாம் இடத்துல இருக்காரு. அலுவலக சுமை காரணமாக நேரத்திற்கு சாப்பிட இயலாத ஒரு நிலை ஏற்படலாம். ஆன்லைன் சூதாட்டம் ஆகவே ஆகாது. அது மட்டும் இல்லாமல் புதன் 1, 2ஆம் இடத்துல இருக்காரு. வேலை செய்யும் இடத்துல உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஏற்றமான லாபம் ஏற்படலாம். குரு பகவான் மூன்றாம் வீட்டில் அமர்ந்திருக்காரு. உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேணும். சுக்கிரன் ஒன்றாம் இடத்துல இருக்காரு. உரிய காலத்தில் நண்பர்கள் உதவி செய்வாங்க. வீட்டில் மங்கள நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் குரு பகவான் மூன்றாம் இடத்துல இருக்காரு. உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேணும். சுக்கிரன் ஒன்றாம் இடத்துல இருக்காரு. உரிய காலத்தில் நண்பர்கள் உதவி செய்வாங்க. வீட்டில் மங்கள நிகழ்ச்சிகள் நடக்கும். நிலம் வீடு வாங்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் ஏற்படலாம். சனி பகவான் ஒன்றாம் இடத்துல இருக்காரு. அரசு வேலையில பதவி உயர்வும் ஊதிய உயர்வும் உங்களுக்கு கிடைக்கும். ராகு ஒன்றாம் இடத்துல இருக்காரு. நல்ல காரியங்கள் செய்து வெளி வட்டாரத்துல புகழை நீங்க சம்பாதிக்கலாம். இல்லத்துல மகிழ்ச்சி நிலவும். கேது ஏழாம் இடத்துல இருக்காரு. மனைவியின் உறவினர்கள் வகையில உங்களுக்கு விரோதம் உண்டாக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் வீட்டு பூஜை அறையில தீபமேற்றி முருகப்பெருமான மனதார வழிபட்டு வாருங்கள். அனைத்துமே உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
மீனராசியில் பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரங்களாக இருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா ராசியில் சுக்கிரன், தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சூரியன் புதன், தைரிய வீரியஸ்தானத்தில் குரு சந்திரன், பஞ்சமஸ்தானத்தில் உங்களுக்கு செவ்வாய், ரணருண ரேகஸ்தானத்தில் கேது, அயன சயன போகஸ்தானத்தில் சனி ராகு என கிரகங்கள் இருப்பதால் இந்த காலகட்டம் அற்புதமான ஒரு மாற்றத்தையும் தரக்கூடியதாகும். திடமான நம்பிக்கையுடன் எதையுமே நீங்கள் செய்வீங்க. எளிதில் சாதகமான நிலை காணப்படலாம். பண வரத்து அதிகரிக்கும். வாக்கு வன்மை ஏற்கக்கூடியதாகவும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பேச்சுக்கு மற்றவர்கள் செவி சார்ப்பாங்க. புதன் உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றத்தை தரக்கூடியவராக அமைஞ்சிருக்காரு. தொலை தூரத்தில் இருந்து நல்ல தகவல்கள் வந்து சேரும். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் காணப்படக்கூடியதாகவும் லாபம் கூடக்கூடியதாகவும் இருக்குது. பணியாளர்கள் மூலம் நன்மை உண்டாகலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் திறமையாக எதையுமே செய்து முடித்து பாராட்டு பெறுவாங்க. குடும்பத்தில் உங்களுக்கு குதூகூலம் உண்டாகக்கூடியதாகவும் வாகனம் வாங்கும் அல்லது புதுப்பிக்கும் பணியில் ஈடுபடுவீங்க. பயணம் மூலம் உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடைபெறலாம். பெண்கள் உங்களது வார்த்தைக்கு மதிப்பு கூடக்கூடியதாகவும் தொலைதூர தகவல்கள் நல்ல ஒரு தகவலாக அமைஞ்சிருக்கு. மாணவர்களுக்கு கல்வியில திறமை அதிகரிக்கக்கூடியதாக உங்களுடைய செயலுக்கு பாராட்டு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. மனதில் தைரியம் கூடக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கு. பொதுவாக மீனராசியில் பூரட்டாதி 4ஆம் பாத நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலைச்சல் அதிகமாக இருப்பதுடன் உடல் சோர்வு ஏற்படலாம். முக்கியமான முடிவுகள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக அமையும். கவலைகள் வேண்டாம். மகன் அல்லது மகள் திருமணத்திற்கு ஏற்பாடு செய்யக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் ஒற்றுமை நிலவக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. பயணங்கள் மூலம் அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படலாம். எதிர்பார்த்த இனங்களில் இருந்து உங்களுக்கு ஏற்படக்கூடிய பண வரவால் இல்லத்தில் மகிழ்ச்சி பொங்கும். இறை வழிபாட்டில் இன்பமும் அமைதியும் சேரக்கூடியதாக இருக்குது. மனதில் ஏதோ ஒரு விதம் பயம் நிலவக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. மதிப்புமிக்க பெரியவர்களுடைய சந்திப்பு உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தரக்கூடியதாக இருக்கு. தாயார் வகையில் லாபமும் கற்பனை வளமும் பெருகலாம். சிலருக்கு சுற்றுப்புற நிலையானதும் மந்த புத்தியாலும் உங்களுக்கு காரிய தடை ஏற்படக்கூடியதாக இருக்கு. மேலதிகாரிகளுடைய ஆதரவால் மேன்மை அடைவீங்க. மகான்களின் ஆசையும் தொழிலில் உங்களுக்கு நிலுவையில் முன்னேற்றம் ஏற்பட்டு மிகப்பெரிய அற்புதமான ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. பெண்கள் தங்களுக்கான விருப்பமான இடத்திற்கு இடமாற்றம் செய்ய முயற்சிப்பாங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலுமே வெற்றி கிடைக்கும். மகிழ்ச்சியை அனுபவிப்பீங்க.
உங்களது இல்லத்தில் மகிழ்ச்சிக்கான கொண்டாட்டங்களும் அது மட்டும் இல்லாமல் ஆடம்பர செலவுகளும் அதிகமாவதால் பணமுடை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நேர்மையும் கடின உழைப்பும் மட்டுமே உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்குது. மாணவர்கள் தங்களின் பொன்னான நேரத்தை முகநூல் அல்லது இணையதளங்களில் பார்ப்பது வீணடிக்காமல் கருத்தோடு படித்தால் நல்ல ஒரு மதிப்பெண்களை பெறலாம். பணிபுரியும் பெண்களுக்கு தற்போது இருக்கக்கூடிய வேலையை காட்டிலும் நல்ல வேலைக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பல வகையான உயர்ந்த வாகன வசதிகள் உங்களுக்கு அமையும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்தில் அற்புதமான மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாகவும் அடிக்கடி உங்களை நீங்களே பெருமையாக பேசிக்கொள்வீங்க. நீண்ட தூர பயணம் ஒன்று ஏற்படலாம். இது உங்களுக்கு வெற்றிகரமாக இருக்கும் என்பதில் மனதில் வைத்துக்கொண்டு செயல்படுத்துவது நல்லது. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல்நலத்தில் அக்கறை காட்ட வேண்டியிருக்கும். சிலருக்கு அலர்ஜி சம்பந்தமான உபாதைகள் வந்து சேரலாம். வருமானத்திற்கு குறைவு ஏற்படாது இருக்க கவனமாக இருக்க வேண்டும். பண வரவு அதிகரிக்கும். புத்திர பாக்கியம் ஏற்படலாம். கீர்த்தி பெருகும். புனித காரியங்களில் ஈடுபாடு ஏற்படலாம். கௌரவ பட்டங்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. வழக்கு விவகாரங்களில் ஒத்தி போடுவது நல்லது. சிலருக்கு விஐபிகளின் நட்பு உருவாகலாம். அவர்கள் மூலமாக ஆதாயங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்கு. பணிபுரிபவர்களுக்கு உதவியாளர்கள் அமைவாங்க. அரசு பணியில் முயல்பவர்களுக்கு அனுகூலமான காலமாக அமைஞ்சிருக்கு. கால்நடை செல்வம், பால் வளம் பெருக்கம், மனதில் நினைத்ததை நினைத்தபடி நடத்தி முடிக்கக்கூடிய ஒரு காலம் அமைஞ்சிருக்கு. அதிகார பண்பும் தலைமை பதவியும் உங்களுக்கு கிடைக்கலாம். பல வகை பயணங்களும் இதனால் லாபமும் ஏற்படும். அரசு பணியில் உள்ளவர்கள் உயர் அதிகாரிகளுடைய தயவால் பயன் பெறுவாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அற்புதமான சில மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. குரு பகவானின் பார்வைகள் 7, 9, 11ஆம் இடங்களில் கிடைப்பதால திருமண வயதில் வரன் வரக்கூடியதாகவும் கூட்டு தொழில் லாபம் அடையக்கூடியதாக இருக்கு. பொருளாதார நிலை உயரக்கூடியதாகவும் இருக்கு. உத்தியோகத்தில் இருந்த நெருக்கடி விலகும். வருமானம் அதிகரிக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. விரயஸ்தானத்துல சனி ராகு சஞ்சரிப்பதால 6ஆம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய கேதுவால உடல்நலன்ல இருந்த பாதிப்பு விலகும். ஆரோக்கியம் மேம்படலாம். எதிர்ப்பு இல்லாமல் போகும். வழக்கு சாதகமாகும். உங்களுடைய வாழ்க்கையில புதிய நம்பிக்கை பிறக்கும். இந்த காலகட்டத்தில் சுக்கிரனின் உச்சம் அடைந்திருப்பதால எதிர்பார்ப்புகள் உங்களுக்கு பூர்த்தியாகக்கூடியதாக இருக்கு. நினைப்பது நடக்கக்கூடியதாகவும் பொன்பொருள் சேரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. இரண்டாம் இடம் புதன் உங்களுடைய செயல்களை லாபமாக்குவார். சிந்தனையில தெளிவை உண்டாக்குவார். இதுவரை இருந்த நெருக்கடிகளை நீங்கள் விட்டு விலக வேண்டியது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அற்புதமான மாற்றங்கள் வரக்கூடியதாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.